Friends, back to Bhavani's lifestyle. என்னடா கண்ணாடி பாட்டில் வச்சு நிற்கால, ஒரு குச்சி வச்சு நிற்காலும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு, நாலஞ்சு நாள் ஆச்சு. இது உள்ளெல்லாம் நல்லா நல்லா வாஷ் பண்ணல, வெளியே எப்போ வாஷ் பண்ணுறோம். நான் இந்த ஆயுதம் வாங்கிட்டு வந்திருந்தேன் மார்க்கெட்லேருந்து. இதை போட்டு உள்ளே தேய்க்கலான்னு பழசு ஒன்றுலேருந்து வம்பாயிட்டு இப்போ போட்டு தேய்ச்சிட்டு இழுக்கும் போதே இந்த பாட்டு வந்து மேலே மாட்டிக்கிட்டு இந்த பாட்டு கையில் வந்துச்சு. இப்போ இதில் எப்படி எடுக்கட்டும்னு தெரில. நானும் என்ன என்னமோ விட்டு குடஞ்சி பார்க்குறேன், அந்த பாட்டு வந்து கையில் வரவே மாட்டுக்கு. பாட்டில் உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, மேலே வரவும் மாட்டேங்குது. நான் கையை விட்டு அப்படியே இப்படி உள்ளே போயிடுது. அமுக்குனா அது வேறு பயமாக இருக்குது. எப்படி எடுக்கட்டும்னு ஒன்றும் தெரியல. என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இந்த பணியாரம் குச்சி வச்சு நம்ம வந்து தென்னும் போது உள்ளே போயிருமோன்னு பயமாக இருக்குது. உள்ளே போயிட்டோம்னு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை என்ன செய்யட்டும் ரொம்ப ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பயம்னா, எனக்கும் கண்ணாடிக்கும் ராசியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் ஏதாவது செஞ்சு உடஞ்சிருது. இது எப்படி எடுக்கட்டும்? கையை விட்டா உள்ளே போயிடுது. பின்ன திருப்பி இந்த வர்றது இந்த பக்கம் கஷ்டமாக இருக்குது. கத்திரிப்பானை வச்சு இழுத்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த இடத்துல லேசாக ப்ரெஷர் போனால் உள்ளே பொதக்குன்னு போயிடுது. இப்போ இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அப்பா, கத்திரிப்பாய் தான் ஸ்லிப் ஆகுது. ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டோன்னு பயமாக இருக்குது. கட் ஆகுது இது ஃபுல்லாக. உங்கள் கூட எப்போது இப்படி நடந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ பாருங்க, இப்படி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணால் அது உள்ளே உள்ளே போகுது, வெளியே வர்றது கஷ்டமாக இருக்குது. மூணு ஆயுதம் வச்சு சரி இல்லை, என்ன செய்யட்டும்? பாட்டில் வேலை அழகாக இருக்குது, வேஸ்ட்டு இல்லை, யூஸ் ஆகாமல் குப்பையில் போயிருமோன்னு பயமாக இருக்குது. என்னால் இதை எடுக்காமல் விட மாட்டேன். ஒரு மணி நேரமாக போராடி ஒன்றுமே பிரயோஜனம். இத்தனை ஆயுதம் எடுத்தால் தான் மிச்சம். என்ன செய்யட்டும், என்ன செய்யட்டும்? உங்கள்கிட்ட எதுவும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இழுக்கும் போத ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேலே பாகலம் இழுக்கும் போது அது கட் ஆகுது, ஸ்பாஞ்ச் எல்லாம் கட் ஆகுது. வழியாக வெளியே எடுத்துட்டேன். இது வந்து சாஃப்ட் இல்லை, கொஞ்சம் என்ன திக்னஸாக இருக்குது. இந்த இவ்வளோ பாகத்தை நான் கத்திரி வச்சு கட் பண்ணனால, இந்த பாகத்தில் குறைஞ்சனால கொஞ்சம் வந்துட்டு. உங்கள் கூட எப்படியாவது எனக்கு ஆகியிருக்கா? இனி இது வந்து நமக்கு எதுவும் வேண்டாம், அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடலாம். திருப்பி திருப்பி பாட்டில் வம்பாயிரும் பயமாக இருக்குது. இது கூடலாம் போராட வேண்டியதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையே ஒரு போராடமாக இருக்குது. ரொம்ப நாளாச்சு பாட்டிலை கழுவணும் பார்த்தா இன்றைக்கி இப்படி சிக்கிட்டோம். ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டு. உங்கள் கூட எப்போவாவது ஆயிருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டிமார்ட்லன்னு வாங்கி நல்லா இருந்தது. இது லோக்கல் வெளியேருந்து வாங்கினேன். கம்பு தான் வந்தது மிச்சம். இந்த கம்பை வச்சு இனி என்ன செய்ய? சரி, அந்த ஞாபகம் தான் வைப்போம், எதுக்காவது உதவும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you, bye. சொல்கிறதுக்கு முன்னாடி என் பணியார கம்பி எப்படி வளைஞ்சி போச்சு பாருங்கள். நல்ல நேரம் வளைச்சதில் ஒன்று பாட்டில் உடஞ்சிருக்கணும், இல்லை கை கிழிச்சிருக்கணும். எதுவுமே ஆகல, கம்பி தான் வளைஞ்சிட்டு. இந்த கம்பி லேசாக நேரம் ஆக்கிடலாம். எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தா இதுக்கு மேலே நேரம் ஆக மாட்டேங்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உண்மையிலே tata, bye bye, love you, support பண்ணுங்கள்.